வணக்கம், Mridhu Lotus உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வந்தி செடி எப்படி நம்ம வீட்டில் நட்டு வளர்க்கலாம், இந்த ஹைப்ரிட் செவ்வந்தி செடிகளை அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய வீடியோஸில் இந்த செவ்வந்தி செடி வந்து வராது, இதை வாங்காதீங்கன்னு கூட சொல்லியிருக்காங்க. அப்படியெல்லாம் இல்லை, இந்த செடிகள் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லாவே தழைஞ்சு வரும். நம்ம வீட்டில் வச்சு தாராளமாக வளர்க்கலாம். வாங்க அதை எப்படி நடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் நான் வாங்கிட்டு வந்திருக்கிற செவ்வந்தி செடி. பாருங்கள், இது கொஞ்சம் பூ வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பூக்களை முதல்ல நாம் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பூவெல்லாம் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வேர் பிடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் விரிஞ்ச பூவெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு செடி ரொம்ப வாடி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மொட்டுக்கள் பூக்கள் எல்லாமே கட் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், கொஞ்சம் வாடி தான் இருக்குது. இந்த செடி பார்த்திங்கன்னா நீர் சத்தை எடுத்துக்கிறது இல்லை. இதை அப்படியே வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த செடி வந்து காஞ்சி போயிடும். அதே மாதிரி இதை தொட்டிலிருந்து வெளியே எடுத்து அப்படியே நட்டோம் அப்படின்னாலும் இது காஞ்சி போயிடும். இந்த மாதிரி ஒரு மண் தொட்டி எடுத்துக்கலாம். இதில் நம்ம பிரித்து நட்டு வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான மண் கலவை நம்ம இப்போ பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக வச்சுருக்கிற மாடி தோட்டத்தில் இந்த மண் கலவை தான். சாம்பல் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு கறித்துண்டு இருந்துச்சு அப்படின்னா அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் செங்கல் தூள், மணல், அதாவது பீஸ் அண்ட் நம்ம கட்டடம் கட்டுறதுக்கெல்லாம் ரொம்ப நைஸாக வரும் பார்த்திங்கன்னா, அதில் ஒரு கைப்பிடி எடுத்துக்கலாம். அது இல்லைன்னா போர் மண் இருக்குது இல்லைங்களா, அது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். செடி நல்லாவே வரும். உரமும் அதிகமாக நம்ம கொடுக்க தேவையில்லை போர் மண் கொடுக்கும்போது. அதை உங்களுக்கு டீட்டெயில்டாக நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் உங்கள் மாடி தோட்டத்துக்கு வச்சுருக்கிற மண் கலவை அப்படியே பயன்படுத்திக்கலாம். இதில் கம்போஸ்டெல்லாம் எதுவுமே கலக்கலை. மண் கலவையை அப்படியே எடுத்து நான் வந்து இதில் இந்த தொட்டியில் போட்டுக்கிறேன். தொட்டியில் பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. சில மண் தொட்டியில் பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் அடைச்சிருக்கும், அதை நம்ம பார்த்துக்கணும். நம்ம பாட்டுக்கு போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா தண்ணி வெளியிலேயே வராது. இதுலேயும் அந்த மாதிரி அடைச்சிருந்தது நான் வந்து எடுத்து விட்டுட்டேன். இப்போ இந்த மண்ணெல்லாம் உள்ளே போட்டுக்கலாம். இதில் எந்த உரமும் சேர்க்க வேண்டாம். அதே மாதிரி டிஏபி என்பிகே எல்லாம் கரைச்சி கரைச்சி தெளிச்சிங்க அப்படின்னா இந்த செடி கண்டிப்பாக காஞ்சி போயிடும். உங்ககிட்ட ரொம்ப நாள் வராது. எந்த செடியுமே இயற்கையாக நம்ம வச்சுருக்கும் போது தான் அது நம்மக்கிட்ட ரொம்ப நாளைக்கு இருக்கும். என்னோடய சாயில் மிக்ஸில் கொஞ்சம் கூட கெமிக்கல் கலந்துருக்காது. எந்த செடி நட்டு வச்சாலும் நல்லாவே தழைஞ்சு வரும்.
இதில் கொக்கோ பிட் நான் சேர்க்கலை.
இப்போ இந்த செடியை நல்லா பிரிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இதோட வேர் பகுதி பாருங்கள், கொஞ்சம் அழுகி இருக்குது பாருங்கள். அதனால தான் இதில் மண்ணில் ஈரம் நல்லா சொத சொதன்னு இருந்தாலும் கூட இந்த செடி வாட்டம் கொடுக்குது.
இப்படியே வச்சுருந்தா கண்டிப்பாக காஞ்சி போயிடும். இப்படியே எடுத்து நட்டாலும் கண்டிப்பாக காஞ்சி போயிடும். முதல்ல அந்த மண்ணெல்லாம் லூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரிச்சுட்டு ரொம்பவும் மண் அதில் எவ்வளோ மண் பிடிச்சிருக்கோ அதை அப்படியே விட்டுறலாம். ரொம்பவும் மண்ணை எல்லாத்தையும் கொட்ட வேண்டாம். உங்களுக்கு பூக்களெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் விரிஞ்சு வரட்டும். நம்ம காசு கொடுத்து வாங்கி அதை கட் பண்ணி போட்டு வேஸ்ட்டாக தான் போகும். விரிஞ்சு வர வர நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதனால் கொஞ்சம் மண் விட்டுறலாம் அந்த செடியில். இந்த பிரித்து எடுக்கும்போது வருது பார்த்திங்களா மண், அதுவும் இதே தொட்டியில் கூட கலந்துக்கலாம். அது அப்படியே டைட்டாக இருக்கும், நம்ம லூஸ் பண்ணி போடுறோம், அவ்வளோதான். இப்போ அந்த தொட்டியில் பார்த்திங்கன்னா வேர் கம்மியாக தான் வந்திருக்கும், அதனால தான் இது வாடுது. இப்போ இந்த தொட்டிக்கு மாற்றும் போது வேர் நிறைய வர ஆரம்பிச்சிரும், வெயிலும் தாங்க ஆரம்பிச்சிரும் செடி.
நட்டு வச்சுக்கலாம். முதல்லயே தண்ணி ஊற்றி வச்சுக்கணும், கொஞ்சம் அந்த மண்ணில் இருக்கிற சூடெல்லாம் போகட்டும் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி விட்டுக்கலாம். முதல்ல இதை அப்படி இப்படி நட்டுக்கலாம். இப்படி நட்டு வச்சதுக்கப்புறம் மேலே பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் மண் போட்டு கவர் பண்ணிக்கணும். உங்களுக்கு அந்த மேலே அந்த தண்டு பகுதி வரைக்கும் நல்லாவே மண் போட்டு விட்டுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த தண்டுலேருந்தே பார்த்திங்கன்னா வேர் பிடிக்க ஆரம்பிக்கும். ரொம்ப மேலே இருக்கிற மாதிரி விட வேண்டாம். இந்த செம்மண் ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி மண் போட்டுக்கலாம். ஒரு தொட்டிக்கு 3 செடி நட்டு வச்சுக்கலாம். இதிலிருந்தே உங்களுக்கு தழைஞ்சு வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் இதை ரீபாட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, உரம் மட்டும் கொடுத்துட்டு கொஞ்சம் கலந்து விட்டுட்டு இருந்தீங்கன்னாவே போதும். உரமும் அதிகமாக தேவைப்படாது உங்களுக்கு. ஒரு மாதத்துக்கு ஒருக்கா கொடுத்தா போதும் எல்லா செடிக்குமே. 15 நாளைக்கு ஒருக்கா வந்து கலக்கி எல்லாம் எதுவுமே தெளிக்க வேண்டாம், அப்படியே தழைஞ்சு வரும் இந்த செடி. இதுக்கு எதுவுமே தேவையில்லை, தண்ணி மட்டும் கொடுத்தாவே போதும். பாருங்கள், நம்ம செடி நட்டதுக்கப்புறம் அந்த செடியை ஒரு டைம் ஃபுல்லாக இந்த மாதிரி நனைச்சி விட்டுறலாம். காலையில் தண்ணி விடும்போதும் அதே மாதிரி ஃபுல்லாக நான் ஒரு தடவை நனைச்சி விட்டுருங்க. ஒரு வாரத்துக்கு மட்டும் சீக்கிரமாக வேர் பிடிச்சிரும். இப்போ இதை நம்ம வந்து எடுத்து ஒரு நிழலில் வச்சிடலாம், வெயிலில் வைக்கவே கூடாது. அடுத்ததாக பாருங்கள், இந்த பூ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் இந்த பூவை பார்த்து தான் எடுத்தேன். ஆனால் இன்னொரு கலர் கூட வந்திருக்கு பாருங்கள். அது மொட்டை இருந்தப்போ எனக்கு தெரியல, நான் இந்த பூவுன்னு நினச்சிட்டு தான் எடுத்தேன். ஆனால் இதில் 2 செடி வந்திருக்கு. நீங்கள் நர்சரியில் பார்க்கும்போது இந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரே ப்ரைஸில் உங்களுக்கு 2 வெரைட்டி வந்துடும். பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இதையும் அதே மாதிரி பிரிச்சுக்கலாம். இது ஒரே தொட்டியில் நட வேண்டாம், பிரித்து எடுத்து தனித்தனி தொட்டியில் நட்டுக்கலாம். இதில் ஒரே செடி இருக்கிறதுனால இந்த ஒரு செடியை மட்டும் எடுத்து ஒரு பெயிண்ட் பக்கெட்டில் நட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், இது கொஞ்சம் மண்ணோடயே இருக்கட்டும்னு விட்டுட்டேன். ஏன்னா இது பூக்கள் நிறைய இருக்குது. இந்த பூக்களை நான் எடுக்கலை, இந்த செடி ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. அதனால் இப்படியே வந்து நட்டு வச்சிடலாம். ஒரு 2 நாளில் இந்த பூவெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் செடி தழைஞ்சு வரும். இதையும் நிழலில் தான் வைக்கணும். இதை பாருங்கள், இதை சென்டரில் நட்டு வச்சிடுறேன் பாருங்கள். இந்த மாதிரியும் நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற தொட்டியோட அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நட்டு வச்சுக்கலாம்.
இதுவும் அதே மண் கலவை தான். இது பார்த்திங்கன்னா ஏற்கனவே நான் ஒரு பச்சை கலர் செவ்வந்தி வந்து உங்களுக்கு எப்படி நடலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதை பிரிச்சும் நட்டு காமிச்சிருப்பேன். பிரித்து நட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்படி வந்திருக்கு பாருங்கள். இதில் நம்ம 2 ஸ்டெம் தான் நட்டோம். இதில் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 கொத்து வந்திருக்கு. இது ஃபுல்லாக இலை தான், பூ இல்லை. பூ வந்து பார்த்திங்கன்னா அந்த பழைய செடியில் கீழே வந்து மொட்டுக்கள் வந்து ஒரு 5-6 மொட்டுக்களுக்கு மேலே வச்சுருக்கு. இது அதே தொட்டியில் அதே மண் கலவையில் தான் நான் நட்டு வச்சுருந்தேன். இது பார்த்திங்கன்னா என்னோடய மண் கலவை போட்டு நட்டிருந்தேன். இதில் பாருங்கள், இதில் பூக்கள் இருக்குது. இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ இதை தான் கட் பண்ணி எடுத்து நாற்றா போட போகிறோம். அதனால் இந்த பூக்கள் எல்லாம் தேவையில்லை, அதனால் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பச்சை பூ பார்த்திங்கன்னா செடி நமக்கு நிறைய கிடைக்காது. நர்சரியிலே அது எப்பாவது ஒரு டைம் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிளான்ட் வந்ததுன்னா சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப காஸ்ட்லி தான். இது நம்ம நார்மல் செவ்வந்தி செடியை விட பார்த்திங்கன்னா 4 மடங்கு விலை அதிகம் இந்த ஃப்ளவர் மட்டும். நிறைய பேர் கேட்டு விலை அதிகம்னு சொன்னீங்க. ஆமாம், இந்த செடி பார்த்திங்கன்னா கண்டிப்பாக விலை அதிகம் தான். இது இனிமேல் கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க அவங்க. எப்போ வரும் அப்படின்னு தெரியாதுன்ட்டாங்க. வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து வாங்கி கொடுக்குறேன். பாருங்கள், இதை பாருங்கள். அந்த வளர்ச்சி இல்லாத, எங்கே வளர்ச்சி இல்லாமல் இருக்கோ அந்த இடத்துல நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒரே கட்டில் கட் பண்ணிடணும், அப்படி தான் கட் பண்ணணும். ரொம்ப ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா கத்தி வச்சு அறுக்கும்போதெல்லாம் நிறைய வந்து வெட்டுக்கள் வந்து அதில் விலகக்கூடாது. ஒரே கட்டில் கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ அந்த கொத்தில் ஒரே டேமேஜ் மட்டும்தான் இருக்கணும். அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு வேர் நல்லா பிடிக்கும். இப்போ வந்து இந்த செடி வந்து நமக்கு கிடைக்காதனால நாற்றுக்கள் நிறைய போட்டு வச்சா தான் நமக்கு வந்து நிறைய செடி கிடைக்கும். அதுக்காக தான் நான் இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். இது பார்த்திங்கன்னா நான் முன்னாடி ஒரு தொட்டி காமிச்சேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி இது ஃபுல்லாக தழைஞ்சு வர ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. இதுக்கு எப்போ உரம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து நான் வந்து சொல்கிறேன். இப்போதைக்கு இதில் இருக்கிற மண் கலவையே அப்படியே இருக்கட்டும், நல்லா தழைஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உரம் கொடுத்துக்கலாம், அதுவே போதும்.
இதில் கீழேருந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து நாற்று தழைஞ்சு வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இது எதுவும் பண்ண வேண்டாம். நம்ம இந்த களை இருந்ததுன்னா மட்டும் கொஞ்சம் மெதுவாக எடுத்து விட்டுறலாம். இந்த கிளறியெல்லாம் விட வேண்டாம் இந்த மாதிரி தழைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது.
பாருங்கள், இது ஒரு பூ நான் நடும்போதே இது வந்து உள்ளே தான் இருந்துச்சு, மண்ணுக்குள்ளே தான். அது அப்படியே மண்ணுக்குள்ளேயே பெருசாகிட்டுருக்குது. சரி, இதை அப்படியே மண்ணுக்குள்ளேயே விட்டுறலாம். இதை நம்ம எடுத்தோம்னா கண்டிப்பாக செடி டேமேஜ் ஆகும். இந்த பூக்கள் அதிகமாக நான் வாங்குறதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா இது மாலை கட்டும்போது ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நம்ம சாமிக்கு மாலை கட்டி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா இந்த ஃப்ளவர்ஸில் கட்டலாம். இது கொஞ்சமாக அந்த மாலையில் கூட வந்ததுனாவே போதும், அந்த அளவுக்கு ஃப்ளவர்ஸ் நமக்கு கிடைச்சதுனாவே போதும். ரொம்பவுமே மாலை வந்து அழகாக இருக்கும். பாருங்கள், எல்லா கலர் ஃப்ளவர்ஸையும் சேர்த்து வச்சு கட்டலாம்.
அது கூட இந்த க்ரீன் வைக்கும்போது ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இன்னொரு கலர் பார்த்திங்கன்னா இந்த மெரூன் ரெட். இந்த மெரூன் ரெட் பாருங்கள், இதுவும் ரொம்ப அழகாக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா 2 செடி தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை எல்லாமே பார்த்திங்கன்னா நான் மண்ணில் வச்சுக்கலாம் அப்படின்ட்டுருக்கேன். மண்ணில் வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த செடி ரொம்ப நாளைக்கு அப்படியே நாற்று வந்து நிறையாவும் பூக்கள் நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் தொட்டியில் நடுறதை விட. இந்த மாதிரி தான் கட் பண்ணணும் பாருங்கள். மொட்டு இருக்குது பாருங்கள், அந்த மொட்டுக்கு மேலே ஒரு இலையை மட்டும் விட்டுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். இதுலேயும் அதே மாதிரி தான் அங்கே வரைக்கும் மொட்டு வச்சுருக்குது, அதுக்கு மேலே நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். இதில் கொஞ்சம் இலை வாடி இருந்தது அப்படின்னா மட்டும் அதை கட் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இனி இது எல்லாமே நல்லாவே தழைஞ்சு வந்துடும். இது நல்லா தழைஞ்சு வரணும் அப்படின்னா மேலே ஒரு ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. இது வெயிலில் தான் இருக்குது, வெயிலில் தான் தழைஞ்சு வந்துக்கிட்டு இருக்குது. தழைய ஆரம்பிச்சோன்னே வெயிலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். அதுக்காக ரொம்ப வெயிலே வைக்கணும் அப்படின்னு இல்லை, ஒரு 6-7 மணி நேரம் வெயில் படுற இடத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், இது அதே மண் கலவை தான். நான் முன்னாடியே போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு நாள் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். அதுக்கு அடுத்த நாள் பார்த்து எப்படி நடுறேன்னு பாருங்கள். எவ்வளோ லூஸாக இருக்குதுன்னு பாருங்கள் மண் கலவை. இந்த செடியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தொட்டியில் நட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் பெஸ்ட்டு. நம்ம சின்ன அந்த கொக்கோ பீட்டெல்லாம் போட்டு சில பேர் வந்து எடுத்து நட்டு வைப்பாங்க. அது எந்த அளவுக்கு வேர் பார்த்திங்கன்னா ரொம்ப உங்களுக்கு மெலிசாக வந்திருக்கும். இந்த மாதிரி நட்டு வச்சோம் அப்படின்னா தொட்டியில் பாருங்கள், அந்த சின்ன தொட்டிக்கு ஒரே ஒரு கட்டிங்ஸ் மட்டும்தான். எவ்வளோ லூஸாக இருக்குதுன்னு பாருங்கள் மண். இதில் தண்ணி ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துட்டு இருந்தாவே உங்களுக்கு வேர் பிடிச்சி வளர ஆரம்பிச்சுக்கும். அதுக்கப்புறம் நம்ம பெரிய தொட்டிக்கு மாற்றிக்கலாம். இப்படி நடும்போது பார்த்திங்கன்னா வேர் டேமேஜ் ஆகாமல் நம்ம வேறு தொட்டிக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப நல்லாவே வேர் வந்துடும். இதில் ரொம்ப சின்ன ஒரு இதில் வந்து சின்ன நாற்றாக எடுத்து வச்சோம்னா அது வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும். இந்த மாதிரி பெருசாக முத்துனதுக்கப்புறம் கட்டிங் நம்ம நட்டு வச்சோம்னா சீக்கிரமாக செடி தழைஞ்சு வரும். வேரும் டேமேஜ் ஆகாமல் நம்ம வேறு ஒரு தொட்டிக்கு மாற்றிக்கலாம். நம்மளோட மண் கலவையில் இருக்கும்போது நம்ம அப்படியே எடுத்து நட்டு வச்சுக்கலாம். நம்ம உடனே எடுத்து நடுறோம் இல்லைங்களா, அதனால வந்து வேரெல்லாம் டேமேஜ் ஆகாது, அப்படியே நல்லா வந்துக்கும். நம்ம இதை வேறு பக்கம் மாற்றணும் இல்லை வேறு ஷிஃப்ட் பண்ணோம் அப்படின்னா தான் அது டேமேஜே ஆகும். பாருங்கள், இது அடுத்த நாள் எப்படி இருக்குதுன்னு கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ் ஆயிடுச்சு. இன்னுமே நல்லா ஃப்ரெஷ் ஆகலை. இந்த பூக்களெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி தண்ணி நல்லா ஊற்றி ஸ்ப்ரே பண்ணி விட்டு நிழலில் வச்சுக்கலாம். ஒரு வாரத்துக்கு நிழலில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எங்கே வேணுமோ அங்கே நம்ம மாற்றிக்கலாம். இந்த தொட்டியும் பாருங்கள், இந்த செடி சுத்தமாக வாடவே இல்லை, நல்லாவே இருக்குது. இந்த பூவெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது இன்னொரு செடி பாருங்கள், இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கு. கலரு எல்லோ வித் ரெட்டு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். மாலை கட்டுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்.
இதையும் அதே மாதிரி தான் தண்ணி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். இதையும் நான் பெயிண்ட் பக்கெட்டில் தான் நட்டிருக்கேன். இது இன்னொரு கலர் பாருங்கள், அந்த மெரூன் கலர். இதுவும் செடி ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது பாருங்கள். இந்த பூ விரிய விரிய நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த கட்டிங்ஸ்க்கு எல்லாமே ஸ்ப்ரே பண்ணி விட்டால் போதும். இது பாருங்கள், நான் ஆன்லைனில் வாங்கி வச்சது. இதுக்கு எந்த உரமுமே கொடுக்கல. இது செகண்ட் டைம் எனக்கு மொட்டு வந்திருக்கு. உரம் கொடுக்காதனால தான் செடி கொஞ்சம் சின்னதாக இருக்குது. ஆனால் பூக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக நல்லா தாங்க இருக்குது.
நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச கலரில் செவ்வந்தி செடி வாங்கி வைங்க, நல்லாவே தழைஞ்சு வரும். நீங்கள் நர்சரி போனீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்கிடுங்க. அடுத்த தடவை அந்த கலர் வராது. இயற்கை உரங்கள் கொடுத்தாலே போதும், நல்லா வந்துடும். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நன்றிங்க.